உலுத்ராம் போலீஸ் நிலையம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதை தொடர்ந்து அனைத்து முக்கிய பகுதிகளிலும் அதிகபட்ச அளவுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்படவிருப்பதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். இத்தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தமக்கு முழுமையாக விளக்கம் அளிக்கப்பட்ட பின்னர் அதன் தொடர்பிலான கூடுதல் தகவல்களை தாம் வெளியிடவிருப்பதாகவும் அவர் தமது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் ஒரு முழுமையான விசாரணையை தொடங்கி இருப்பதாக தாம் நம்புவதாகவும் அனைத்து ஆபத்தான இடங்களிலும் அதிகபட்ச அளவுக்கு பாதுகாப்பு அம்சங்கள் தொடர்ந்து அதிகரிக்கப்படும் என்றும் நேற்று வெளியிட்டுள்ள ஒரு பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். உலுத்ராம் போலீஸ் நிலையம் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட உடனடி நடவடிக்கையில் ஜொகூரில் உள்ள ஒரு ஒதுக்குப்புற பகுதியில் போலீசார் ஜமாஹ் இஸ்மாலியா தீவிரவாத கும்பலின் உறுப்பினர்கள் என்று நம்பப்படும் 20 பேரை அதிரடியாக கைது செய்துள்ளனர். ராடின் ரோமியுலா ராடின் இம்ரான் என்ற 34 வயது ஆடவர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் JI தீவிரவாத கும்பலைச் சேர்ந்தவர் நடத்திய அந்த பின்னிரவு தாக்குதலை தொடர்ந்து போலீசார் அக்கும்பலைச் சேர்ந்த மேலும் பலரை தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள அந்த 20 சந்தேக JI தீவிரவாத கும்பல் உறுப்பினர்களில் ராடினின் குடும்பத்தைச் சேர்ந்த ஐவரும் அடங்குவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மரணத்தை விளைவிக்கும் அளவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எச்சரித்துள்ளார். ஜொகூர் பாருவில் உலுத்ராம் போலீஸ் நிலையத்தில் நேற்று அதிகாலையில் நடைபெற்ற தாக்குதல் பற்றி கருத்துரைத்த அவர், போலீசார் மேற்கொண்டு வரும் அனைத்து முயற்சிகளுக்கும் தாம் ஆதரவு தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கும்படி பொதுமக்களையும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அமைதி சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் தாங்கள் விட்டுக் கொடுத்து போக மாட்டோம் என்று குறிப்பிட்டுள்ள அவர், மக்களின் உயிருக்கு தாங்கள் முன்னுரிமை அளிப்போம், அமைதியை பேணி வராவிட்டால் முன்னேற்றம் என்பது அர்த்தமற்ற ஒன்றாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். எனவே இந்த முட்டாள்தனமான வன்முறையை தடுத்து நிறுத்த வலுவான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மலேசியா ஏர்போர்ட் ஹோல்டிங்ஸ் நிறுவனத்தின் எஞ்சிய 25 விழுக்காட்டு பங்குகளை இஸ்ரேல் ஆதரவு நிறுவனம் ஒன்று வாங்கவிருப்பதாக கூறப்படுவது அடிப்படையற்ற குற்றச்சாட்டு என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் சுமத்தியிருக்கும் இத்தகைய குற்றச்சாட்டு அரசாங்கம் மீது வெறுப்புணர்வை தூண்டிவிடும் ஒரு செயல் என்றும் அவர் கூறியுள்ளார். அவர்களிடமிருந்து நல்லது எதுவும் வெளிவராது, வெறுப்பையும் பொறாமையையும் மட்டுமே அவர்கள் தூண்டி விடுவதாக அன்வார் குற்றம் சாட்டினார்.
கால்பந்து வீரர்கள் சிலர் அண்மையில் தாக்கப்பட்ட சம்பவத்தில் தம்மை தொடர்புபடுத்தி பேசி வரும் குறிப்பிட்ட சில தரப்பினரை ஜொகூரின் பட்டத்து இளவரசர் துங்கு இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிம் நேற்று எச்சரித்துள்ளார். ஜொகூர் JDT கால்பந்து குழுவின் உரிமையாளருமான துங்கு இஸ்மாயில் அத்தாக்குதல்களை வன்மையாக கண்டித்துள்ளதோடு எல்லா தரப்பினரும் வன்முறைக்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டை கொண்டிருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இச்சம்பவங்களுக்கும் கால்பந்தாட்டத்திற்கும் என்ன தொடர்பு? இச்சம்பவங்கள் விளையாட்டு அரங்கங்களிலோ திடல்களிலோ நடைபெறவில்லை. கால்பந்து துறையில் நிகழ்ந்துள்ள இத்தகைய சம்பவங்களை நாம் அனைவரும் ஒன்றுபட்டு எதிர்க்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். நாட்டில் தினசரி 17 பேர் சாலை விபத்துகளில் உயிரிழப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பெருத்த உயிரிழப்பை தவிர்ப்பதற்கு மக்களிடையே சாலை பாதுகாப்பு மீதான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கு தகவல் ஊடகங்கள் பெரும் பங்காற்ற முடியும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் அறிவுறுத்தினார். கடந்த ஆண்டு முழுவதும் 6 லட்சம் விபத்துகள் நிகழ்ந்துள்ளன. அதில் 6400 பேர் மரணமடைந்துள்ளனர். மரணமடைந்தவர்களில் 3ல் 2 பங்கினர் மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளும் அவர்களின் பின்னால் அமர்ந்திருந்தவர்களும் ஆவர் என்றும் இந்நிலை பொது சுகாதார பிரச்சினைக்கு இணையானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.